Guys, again welcome back to my channel. சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம சேனல் வந்து தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து இன்றைக்கி வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ மஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் ரொம்பவே thanks. நீங்கள் மட்டும் இல்லை அப்படின்னா இவ்வளோ ஒரு பெரிய, என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய மைல் ஸ்டோன் தான் இந்த இந்த ஒரு சேனலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ரீச் பண்ணியிருக்க முடியாது. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்பவே thanks. நம்ம சேனலில் நிறைய கிவ்அவேஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே அந்த கிவ்அவே வந்து கலந்துக்கோங்க, எல்லா அமௌண்ட்டுமே வந்து வின் பண்ணுங்கள். ஒன்ஸ் நம்ம சேனல் வந்து மானிட்டைஸ் ஆயிருச்சு அப்படின்னா இன்னுமே வந்து தினம் தினமும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே வந்து நான் கிவ்அவே வந்து பணமாக வந்து கொடுக்க போகிறேன். ஸோ இது வரைக்கும் வேறு சேனலில் இது மாதிரி யாரும் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. வரக்கூடிய அமௌண்ட்டை வந்து நம்ம சேனலில் இருக்க ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்குமே நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ணக்கூடியது ஒரே ஒரு விஷயந்தான். வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின தாட்ஸை கமெண்ட் பண்ணி வீடியோட எண்டில் எனக்கு எவ்வளோ loan கிடச்சிருக்கு, ஸோ அதை எத்தனை நாளில் கட்டலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நான் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஒரு loan அப்ளிகேஷனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஜஸ்ட் வந்து அறநூறு சிபில் ஸ்கோர் இருந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறத ஆப்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட ரெண்டே ரெண்டு டாக்குமெண்ட் மட்டும் இருந்தால் போதும். PAN card plus Aadhaar card, இந்த ரெண்டே ரெண்டு டாக்குமெண்ட் இருந்தால் போதும். ஸோ அதிகபட்ச எலிஜிபிள் அமௌண்ட் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு loan அப்ளிகேஷன் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோக்கான கிவ்வே பற்றி பார்த்துட்டு போகலாம். ஜஸ்ட் இப்போ தான் நம்ம சேனல் வந்து ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைப் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இந்த ஒரு வீடியோவுக்கு நான் கிவ்வே வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நியூ யூஸராக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ஜஸ்ட் ஹாய் அப்படின்னு மட்டும் டைப் பண்ணுங்கள். ஒன்ஸ் இந்த ஒரு வீடியோவுக்கு இரநூறு கமெண்ட்ஸ் இரநூறு லைக்ஸ் வந்த உடனே வின்னர் ஒருத்தங்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அவங்களுடைய ஜிபே அக்கௌண்ட்டுக்கு நான் டைரெக்டாக சென்ட் பண்ணி விடுவேன். ஸோ கான்டெஸ்ட்டில் வந்து எல்லாருமே வந்து கலந்துக்கோங்க. ஜஸ்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே மட்டும் கமெண்ட்டில் ஹாய் அப்படின்னு மட்டும் டைப் பண்ணுங்கள். நீங்கள் நியூ யூஸராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த கிவ்வே அமௌண்ட் வந்து கிடைக்கும். இந்த ஒரு loan அப்ளிகேஷன் நேம் வந்து loan பிரிண்ட் அப்படிங்கிறதா loan அப்ளிகேஷன் நேம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் டைரெக்டாக தொட்டிங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோருக்குள்ளே தான் போகும். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மஸ்ட்டு வந்து வயசு இருபத்தி மூணு வயசு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருந்து அப்படின்னா வந்து loan வந்து எலிஜிபிள் கொடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இருபத்தி மூணு இல்லை அதுக்கு மேலே இருக்க மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. உங்களுடைய சிபில் ஸ்கோர் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் அறநூறுல இருந்து அதுக்கு மேலே இருந்தாலே போதும், உங்களுக்கு loan எலிஜிபிள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு இன்கம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு loan அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு என்ன டாக்குமெண்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜஸ்ட் வந்து உங்களுடைய செல்ஃபி வந்து கேட்குறாங்க. ஸோ ரெண்டாவது வந்து உங்களுடைய பேன் கார்டோட டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப், அதாவது அட்ரஸ் ப்ரூஃப் எதுனா ஒன்று இருந்தால் போதும். அதாவது driving licence, voter I D, passport, அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டு. மஸ்ட் எல்லாத்துக்குமே ஆதார் கார்டு இருக்கும். So Aadhaar card, PAN card, இந்த ரெண்டே ரெண்டு டீட்டெயில்ஸ் மட்டும் இருந்தால் போதும். நம்ம நூறு சதவீதம் loan எலிஜிபிளுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஒரு லோனை நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம், ஏதாவது டாக்குமெண்ட் ஏதாவது சப்மிட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே நம்ம அப்ளை பண்ண சாரி அப்லோட் பண்ண தேவை கிடையாது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நூறு சதவீதம் ஆன்லைன் அண்ட் பேப்பர்லெஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிஜிட்டல் முறையில் நம்ம அப்ளை பண்ணுறதுங்கிறதுனால ஜஸ்ட் வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸை மட்டும் அவங்கள்ட்ட வந்து கொடுத்தா போதும், எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் அப்ளை பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதிகபட்சமாக loan அமௌண்ட் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பதாயிரம் வரைக்கும் வந்து கொடுக்குறதா வந்து போட்டிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் நல்ல ஒரு சேலரிடு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்து நம்ம கொடுக்குறதா வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை கட்டக்கூடிய டைம் வந்து நாங்கள் மினிமம் மூணு மாதத்துலேருந்து பன்னிரெண்டு மாதம் வரைக்கும் நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் loan எடுக்கிறீங்க அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு பன்னிரெண்டு மாதம் வரைக்கும் வந்து கட்டக்கூடிய டைம் வந்து கொடுப்பாங்க. ஸோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு புள்ளி தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அந்த மாதிரி வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து போகிறாங்க. இந்த ஐம்பதாயிரத்தில் வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் ஆயிரம் ரூபாய் வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் டைம் மட்டும் நீங்கள் loan அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து எடுத்து எடுத்துக்குவாங்க. ஸோ அது வந்து என்ன அப்படின்னா ஜஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்துக்குவாங்க. இது வந்து நீங்கள் நீங்கள் அப்ளை பண்ண போகிற loan அமௌண்ட்லேயே வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ நீங்கள் தனியாக வந்து பே பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டாவது வந்து ஜிஎஸ்டி வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் எவ்ரி மந்த் வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு ரூபா அந்த மாதிரி வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பன்னிரெண்டு மாதம் வந்து கட்டும்போது கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா அந்த மாதிரி வந்து கட்டணும். ஸோ உங்களுக்கு டோட்டல் இன்ட்ரெஸ்ட் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா அப்படிங்கிறது தான் டோட்டல் இன்ட்ரெஸ்ட்டாகவே வந்து இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கொடு எடுத்துக்கிற ப்ராசஸிங் ஃபீஸ் ப்ளஸ் நீங்கள் இந்த டோட்டல் இன்ட்ரெஸ்ட் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து அப்படின்னா இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு ரூபா அப்படிங்கிறது வந்து டோட்டலாக எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி வந்து கரெக்டாக தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்பை ரிஜிஸ்டர் பண்ணுறது ரொம்பவே சுலபம் தான். ஜஸ்ட் வந்து நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா லாகின், சைன் அப் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் சைன் அப் வந்து செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய நம்பரை மட்டும் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஒரு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபியை ஃபில் பண்ண உடனே டேரெக்டாக உங்களுடைய ஆப்போட ஹோம் பேஜுக்கு வந்துடும். ஸோ நம்ம முன்னாடியே சொன்னது போல் அப்ளை பண்ணுறது ரொம்பவே சுலபம் தான். அவங்க கேட்குற PAN card details plus Aadhaar card டீட்டெயில்ஸை மட்டும் கொடுத்தா போதும், உங்களுக்கான எலிஜிபிள் loan அமௌண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு இந்த ஒரு டீட்டெயில்ஸில் வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுற மாதிரி காண்டாக்ட் ஃபோன் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு அஃபீஷியல் நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணியும் வந்து நீங்கள் உங்களுடைய டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லாட்டி வந்து மேலே வந்து மெயில் ஐடியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் மெயில் பண்ணிட்டீங்கன்னா போதும், இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு ரிப்ளையும் வந்து கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அட்ரஸுமே வந்து டேரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த ஒரு லோக்கல் ஏரியாவில் இருந்தீங்க அப்படின்னா நேரடியாகவும் விசிட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். நான் அப்ளை பண்ணுற வீடியோ வந்து நான் உங்களுக்கு எடுக்கலை. ஏன் அப்படின்னா நான் எப்படி அப்ளை பண்ணுறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்லி ரொம்ப கடுப்பாக திரும்பலை. ஏன்னா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு பேசிக்காகவே தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் அப்ளை பண்ணி வந்து முடிச்சுட்டேன். ஸோ எனக்கான loan அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் ஆயிரம் ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் வந்து நாலாயிரம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மினிமம் ஆயிரரூவா loan எடுத்தாலே நமக்கு கட்டக்கூடிய டைம் அப்படிங்கிறது வந்து தொண்ணூறு நாள் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ நம்ம அதிகபட்சமாக இந்த ஆயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரம் ரூபாய்க்குள்ள எவ்வளோ loan தேவையோ அதை பர்டிகுலராக அந்த அமௌண்ட்டை மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒருவேளை எடுத்து கரெக்டாக ரீபே பண்ணுற அப்படின்னா ஒரு ஒரு டைமே நமக்கான loan அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க. ஸோ இந்த நாலாயிரத்தை நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து லாக்கில் வந்து இருக்கும். ஸோ அதிகபட்சம் ஐம்பதாயிரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து லாக்கில் இருக்குது. நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து எடுத்து கரெக்டாக ரீபே பண்ணுற அப்படின்னா இந்த ஐம்பதாயிரத்தை வந்து உங்களுக்கு அன்லாக் பண்ணி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாலாயிரம் loan இருக்கும்போதே உங்களுக்கு வந்து அது கீழே வந்து கரெக்டாக ஒவ்வொரு லோனுக்குமே வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுப்போம் அப்படிங்கிறது வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நாலாயிரம் ரூபா loan எடுக்க போகிறேன் அப்படின்னா அதோட கட்டக்கூடிய டைம் வந்து தொண்ணூறு நாள் அப்படிங்கிறது வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த தொண்ணூறு நாளைக்குமே வந்து நம்ம மூணு இஎம்ஐயாக பிரித்து கட்ட போகிறோம். ஸோ முப்பது, அறுபது, தொண்ணூறு அப்படிங்கிற மாதிரி அது மூணு மாதம் வந்து நம்ம நமக்கு இஎம்ஐ டைம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு மாதமுமே வந்து எந்தெந்த மாதத்தில் எத்தனாம் தேதி வந்து நம்ம கட்டணும் அப்படிங்கிறதையுமே அந்த தேதிக்கு கீழேயே வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதம் நம்ம எவ்வளோ கட்ட போகிறோம் அப்படிங்கிறது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நாலாயிரம் loan எடுக்கும்போது நம்ம எவ்வளோ டோட்டலாக ரீபே பண்ண போகிறோம் அப்படின்னா நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிற மாதிரி ரீ வந்து ரீபே வந்து பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ டாக்குமெண்ட் சார்ஜஸ் வந்து பத்து ரூபா. ஸோ டோட்டல் இன்ட்ரெஸ்ட் வந்து இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா வந்து எடுக்கிறாங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொன்னது போல் லைஃப் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. ஜிஎஸ்டி வந்து இதுக்கு இந்த லோனுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா. ஸோ இது எல்லாமே எடுத்தது போக நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூற்றி பதினொன்று ரூபா அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம டோட்டலாக ரீபே பண்ண போகிறது நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா நம்ம டோட்டலாக ரீபே பண்ண போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிற அமௌண்ட் வந்து நம்ம இந்த நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து எக்ஸ்ட்ரா ரீபே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ எல்லாமே கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. அமௌண்ட்டு கம்மியாக கிடை அமௌண்ட்டு இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் அமௌண்ட்டு கம்மியாக தான் கிடைக்கும். நீங்கள் எவ்ரி டைம் வந்து loan எடுத்து ட்ரஸ்ட்டாக நீங்கள் ரீபே பண்ண பண்ண உங்களுடைய loan அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போவாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ thanks for வாட்சிங்.